காலை தியானம் ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது நம் வேலை என்ன? அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். தானியேல் பன்னெண்டு மூன்று. யார் ஞானவான்கள்? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழி பதினோரு முப்பதுல முக்கிய வேலை இதுதான். செய்வோமா? ஊழியம் வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களிடம் நீங்கள் எதற்காக ஊழியம் செய்ய விரும்புகிறீர்கள் என்று டெய்லர் கேட்டார்கள். அவர்கள் சொன்ன சில பதில்களை பாருங்கள். ஒன்றாவது, நம் ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டும். இரண்டாவது, உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களால் நிரப்ப வேண்டும். மூன்றாவது, திருச்சபை வளர வேண்டும். நான்காவது, காணிக்கை பெருக வேண்டும். ஐந்தாவது, ஆலயம் நிரம்பி வழிய வேண்டும். இது போன்ற காரணங்கள் தவறானவை என்று ஒதுக்கி டெய்லர் சரியானது என்று ஒத்துக்கொண்ட காரணம் எது தெரியுமா? மனிதர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று தேவனை அறிந்து கொள்ள அவர்களுக்கு உதவ வேண்டும். இதுவே சரியான காரணம் என்றார் டெய்லர். ஆத்துமாக்கள் ரட்சிப்படையும் போது திருச்சபை வளரும், ஆலயம் நிரம்பி வழியும், உலகில் கிறிஸ்தவர்கள் பெருகுவார்கள், ஆலயத்தில் பணம் அதிகரிக்கும். ஆனால் இவை முக்கியமானவை என்று நம் எண்ணலாகாது. ஆத்மா ரட்சிப்பே முக்கியமானது. கடைசி கால தேவ மக்கள் இப்படிப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். தங்கள் உடன் மனிதர் ரட்சிப்படுவதற்காக தங்களுடைய நேரம், பணம், திறமை அனைத்தையும் செலவிடுகிறார்கள். வேறு எந்த ஆதாயத்திற்காக இராமல் பிற ரட்சிப்புக்காக மட்டுமே விசுவாசிகள் செயல்படுவார்கள். உலக வரலாற்றில் இவர்கள் எப்பொழுது ஒரு இயக்கமாக வெளிப்பட வேண்டும் என்றும் தீர்க்க தரிசனம் சொல்கிறதோ அப்பொழுது அவர்கள் வெளிப்பட்டிருக்கிறார்கள். தானியேலிடம் ஆண்டவர் சொன்னார், முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதிய பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போட்டு அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போம் என்றார். முத்திரை போட்டப்பட்ட இந்த புஸ்தகத்தை அநேகர் இங்கும் அங்கு ஓடி ஆராய்கிறார்கள். யார் என்றால் யாரெல்லாம் புரிந்து கொள்வார்கள்? இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதிய பொருளாக வைக்கப்படும், முத்திரிக்கப்பட்டும் இருக்குதும். துன்மார்க்கரின் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். ஞானவான்கள் யார்? இந்த பக்கத்தில் முதல் ஐந்து வரிசைகள் வாசிங்கள். தேவனே, உம்முடைய கனமான ஊழியம் செய்ய கிருபை அருளும் என்று ஜெபிப்போம். தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்தை நாம் வாசிப்போம். வாசிக்கும் போது தேவன் தாமே நம்ம வழி நடத்தி பாதுகாப்பாராக. ஆமேன்.